செப்டம்பர் 12 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தன்னோட அம்மாவை நினச்சி ரத்னா அவங்க தங்கச்சி எல்லாருமே சாப்பிடாம ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்கே பார்த்தாலும் சூடாமணி நின்று பேசுகிற மாதிரியே இருக்குது சண்முகத்துக்கு. தன்னோட அம்மாவை கொலை பண்ணினவனை சும்மாவே விடக்கூடாது, அவனோட உயிரை எப்படியாவது எடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்கிறாங்க சண்முகம். அதை பரணிக்கிட்டையும் சொல்கிறாங்க. டே நீ அவசரப்படாத, இப்போதான் அத்தை இந்த வீட்டில் இருந்து பொணமாக போயிருக்கிறாங்க, மறுபடியும் நீ போய் அவனை கொலை பண்ணிட்டு நீனும் ஜெயிலுக்கு போனனா உன் தங்கச்சிங்க யாருமே தாங்க மாட்டாங்க. முத்துப்பாண்டி தான் இப்போ ரொம்ப நல்லவனாக மாறிட்டான்ல, அவனை வச்சு அத்தையை கொலை செஞ்சவனை நம்ம கண்டுபிடிச்சு சட்டப்பூர்வமாக அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம், நீ ஒன்றும் பயப்படாத. ஏற்கனவே அத்தை பரோலில் தான் வெளியே வந்திருக்கிறாங்க. வெளியே வந்த அவங்களுக்கு இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்ததுனால கேஸு கோர்ட்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அவங்க கண்டிப்பாக பயங்கரமான தண்டனை கொடுப்பாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சண்முகத்துக்கு எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க பரணி. சண்முகமும் பரணி சொல்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் பொறுமையாக கேட்குறாங்க. அதனால் முத்துப்பாண்டியை நேரில் பார்த்து பேசுகிறதுக்காக சண்முகம் பரணி இவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க. டே அண்ணா, அத்தையை கொலை பண்ணினவ ஒன்றும் சாதாரணமான ஆள் இல்லை, கண்டிப்பாக வேற யாரோ சொல்லி தான் அத்தையை கொலை பண்ணியிருக்கிறான். அது யார் என்னன்னு நீ தான் கண்டுபிடிக்கணும். அத்தையை கொலை செஞ்சவனுக்கு கரெக்டான தண்டனையை நீ தான் வாங்கி கொடுக்கணும். நீ போலீஸ் வேலையில் சேர்ந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு காரியத்தையாவது நல்லபடியாக செஞ்சு முடிச்சு கொடு அப்படிங்கிற மாதிரி பரணி வந்து கேட்குறாங்க. பதிலுக்கு சண்முகமும், என் அம்மா இத்தனை வருஷமாக உன் அப்பனுக்காக கஷ்டப்பட்டா, வெளியே வந்தும் கூட எங்கள் அம்மா நிம்மதி இல்லாமல் இருந்தா, அத்தனைக்கும் உன் அப்பந்தான் காரணம். பரணிக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்ததுனால தான் உன் அப்பா இன்னும் இந்த வீட்டில் உசுரோட இருக்கிறான். என் அம்மா இன்னைக்கு செத்து பொணமாக சுடுகாட்டில் கொண்டு போய் வச்சு எரிச்சிட்டு வந்துட்டோம். இதுக்கப்புறமா அதை பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஆனால் என் அம்மாவை கொலை செய்யத்துக்கு தூண்டுனவனையும் கொலை செஞ்சவனையும் நீ தண்டனை வாங்கி கொடுக்கலன்னா கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரையுமே நான் வெட்டி பொலி போட்டுருவேன் அப்படின்னு சண்முகம் வந்து சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இதுக்கப்புறமாவது நல்ல வேலையை செய்ய ஆரம்பி அப்படின்னு கையெடுத்து கும்பிட்றாங்க முத்துப்பாண்டிக்கிட்ட. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அத்தையை கொன்னவனை நான் சும்மா விட போகிறது இல்லை. அதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கிறா அப்படிங்கிறத நான் கண்டுபிடிக்க போகிறேன். அதுலேயும் ஒரு சில விஷயத்தை இப்போவே நான் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே அவனை பிடிச்சி ஜெயிலில் போடுறேன் அப்படின்னு முத்துப்பாண்டி சண்முகம் பரணிக்கு வாக்கு கொடுக்குறாங்க.